வணக்கம். நூலிசையில் இணைந்து நித்தமும் ஒரு பணுவலை கேட்கும் நிகழ்வில் இன்று 324ஆம் நாளில் சிறந்த பேச்சாளர், எங்களின் சாதனையாளர், எங்கள் தொழில்நுட்ப உதவியாளர் கவிஞர் சௌ காவ்யா சவுந்தரராஜன் அவர்கள் வந்துள்ளார். அவர்கள் பேச வந்துள்ள தலைப்பு திருப்பாவை. வணக்கம் காவ்யா, வாங்க.
வணக்கம் தாரா.
நீங்க பேச ஆரம்பி.
ஐயா வணக்கம் ஐயா. இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு திருப்பாவை ஆண்டாள். பெரிய ஆழ்வாரால் நந்தவனத்தில் துளசி செடியின் அடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான் கோதை. கோதை என்று பெயர் சூட்ட பெற்று வளர்க்க பெற்ற ஆண்டாள் திருமாலுக்கு கட்டி வைத்த மலர் மாலையை தான் சூடிய பின் தான் திருமாலுக்கு சூட்டியதால் சூடி கொடுத்த நாச்சியார் என்று அழைக்க பெற்றார். மானிடர் கொண்டு பேச்சு பாட்டில் வாழ்கின்றார் என்று கூறிய ஆண்டாள் திருமாலையை தான் அணிந்த பின்தான் திருமாலுக்கு அணிந்தார் என்பதை திருப்பாவையில் கூறியுள்ளது. திருப்பாவையில் நாச்சியார் எழுதியது நூல் நாச்சியார் திருமொழி மற்றும் திருப்பாவை ஆகும். திருப்பாவை ஆண்டாள் வைத்த பெயர் சங்க தமிழ் மாலை 30 என்பதாகும். பாவை நோன்பு மேற்கொள்வதே அந்த விதத்தை கிடைக்கும் பலனை சொல்வதே திருப்பாவை ஆகும். நீராட அழைத்தல். ஆண்டாள் மார்கழி மாதத்தில் நீராடி பாவை நோன்பு மேற்கொள்ள ஆயர்பாடி பெண்களை தன்னுடைய பாடல் மூலம் அழைக்கின்றார்கள். அழகிய அணிகலனை அணிந்த செல்வ சிறப்புடைய ஆயர்பாடியில் வாழும் கன்னி பெண்களே, இது மாதங்களில் சிறந்ததான மார்கழி மாதம் முழு நிலவு காணப்பெறும் பௌர்ணமி நாள். இந்நாளிலே உரிய வேலைகளை சீக்கிரமாக செய்து நந்த கோபாலனின் மகனும் அழகு நிறைந்த கண்ணனை பெற்றெடுத்த யசோதா இளம் சிங்கம் செல்வனுமாகிய கண்ணனை நம் வணங்கி இந்நோன்பை மேற்கொண்டால் நமக்கு அனைத்து வளங்களும் செல்வங்களும் கிடைக்கும் என்பதே மார்கழி மாத நோன்பு முறையாகும். ஆதலால் மார்கழி நீராடி பாவை நோன்பு மேற்கொள்ள வாருங்கள் பெண்களே.
நோன்பு முறை. திருமாலின் அவதாரமாகிய கண்ணன் தோன்றிய இந்த பூமியில் வாழும் பெண்களே, இறைவனின் அருளை பெறுவதன் பொருட்டு பாவை நோன்பு மேற்கொள்ள வேண்டிய நெறிமுறைகளை குறித்து கூறுகின்றார்கள். திருப்பாற்கடலில் யோக நித்திரை செய்கின்ற இறைவனின் திருவடிகளை பாடி கொண்டே அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். நெய்யும் பாலும் உண்ணாமல் நம் விழிகளுக்கு மை பூசாமல் மலர்களை கூந்தலில் அணியாமல் இருக்க வேண்டும். இந்த பாவை நோன்போட விதிமுறைகள் என்னவென்றால், நம் பாலும் நெய்யும் உண்ணக்கூடாது, தலையில் மலர்கள் சூடக்கூடாது மற்றும் கண்களுக்கு மை பூசாமல் இருக்க வேண்டும் என்பதே மார்கழி மாத நோன்பு முறைகளின் விதிப்பாடுகள் ஆகும். தீய சொல்களை நாம் பேசாமல் இருக்க வேண்டும். நல்லதை மட்டுமே செய்தல் வேண்டும். பல தர்மங்கள் செய்ய வேண்டும் என்பதே இந்நோன்பின் கோட்பாடு ஆகும். வாமன அவதாரத்தில் மாவலி சக்கரவர்த்தியிடம் தானம் பெற்ற அளவில் உயரமாக வளர்ந்து நின்று மூன்றடிகளால் உலகத்தை ஆழ்ந்த இறைவனின் புகழை பாடிக்கொண்டே நம் நீராடுதல் வேண்டும். அவ்வாறு நீராடினால் நாடு முழுவதும் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் மாதம் 3 முறை மழை பெய்யும். ஆதலால் உயர்ந்து வாழும் நெற்செடிகள், மீன்கள் மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடும். அழகிய கோலை மலர்கள் உடல்களில் வண்டுகள் இனிதே உறங்கும். எப்பொழுதும் செல்வம் குறையாமல் வள்ளல் தன்மை மிகுந்த பசுமையாக நாடு செழிப்பதே இந்நோன்பு முறையாகும். மழை தெய்வமே, நீ உன்னுடைய மலை என்ற குடையில் சிறிதளவும் ஒளித்தல் கூடாது. கடலுக்குள்ளே புகுந்து அதிக நீரை முகர்ந்து கொண்டு பேரொளியோடு மேலே ஏறி திருமாலின் உருவம் போல கருதுதல் வலிமையுடைய தோள்களையுடைய அவன் கைகளில் உள்ள சக்கரத்தை போல மின்னல் மின்னவும் பஞ்சசன்யம் என்னும் வலம்புரி சங்கினை போல இடி முழங்குங்கள் கேட்க வேண்டும். திருமாலுடைய வில்லிலிருந்து சரசரவென பொழியும் அம்புகள் போல உலகமெல்லாம் மழை பெய்ய வேண்டும். மார்கழி நோன்பு மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். பசு சிறிதளவு கூட பாலை தன் வயிற்றில் வைக்காமல் அனைத்து மக்களுக்கும் தருவது போல குடம் குடமாக பாலை பசு தரும். அதுபோல நம் மார்கழி மாதம் விரதம் இருந்து நம் நினைத்ததை கிருஷ்ணரிடம் வேண்டினால் நமக்கு செல்வம் செழிப்பு வந்து சேரும்.
பெண்கள் எல்லாம் தலைமை பண்பு வாய்க்க பெற்றவர்களே. வலியன் என்னும் பறவைகள் கூவி விழும்பும் கீச் கீச் என்று ஓசை கேட்கிறது. மனம் கமழுகின்ற அழகிய கூந்தலுடைய ஆயர்ச்சியர் அவர்களை அச்சுத்தாலையும் அமித்தாலையும் முளத்தாலையும் கலகலவென்று ஒலிக்கும்படியாக மத்தாள தயிரை கடக்கின்ற ஓசையும் உனக்கு கேட்கவில்லையா? நாராயணனுடைய அவதாரமான கண்ணபிரானை குறித்து நாங்கள் பாட அதனை கேட்டு இன்னும் நீ உறங்குகின்றாய். பக்தி குறைந்து விட்டதா? உடனடியாக வந்து கதவை திறந்து விடு பெண்ணே. கண்ணன் மிகவும் அழகானவன். கண்ணன் குணங்களை பாடி யோசி எனும் அனைத்தும் நம் செய்தால் நமக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பதே மார்கழி மாத நோன்பு ஆகும். குற்றமற்ற தூய்மையான மணிகள் பதுத்தி கட்டப்பட்ட மாளிகையில் உள்ள விளக்குகளில் நான்கு திசைகளிலும் எரியும் நறுமண புகை எங்கும் மணக்கும் அன்னப்பறவையின் இறகினால் செய்யப்பெற்ற மென்மையான மெத்தையின் மீது உறங்குகின்ற பெண்ணே, கதவினை திறப்பாயாக. மாமியே, உறங்குகின்ற உங்களுடைய மகளை எழுப்புவீர்கள். நாங்கள் எவ்வளவு அழைத்தும் உங்கள் மகளுக்கு கேட்கவில்லையா? அவள் ஊமையா? அன்றி செவிடா இல்லையா? அல்லது எழுந்து வருவதற்கு விருப்பம் இல்லையா? நீண்ட நேரம் உறங்கும்படி மந்திரத்தால் கட்டப்பட்டவளா? அளவிட்டு கூற இயலாத விதத்திற்கு குணங்களை செயல்களையும் உடையவளா? திருமகளின் கணவனை ஸ்ரீ வைகுண்டத்தில் இருப்பவனை நாங்கள் புகழுகின்றோம். அதை கேட்டும் இன்னும் உங்கள் மகள் உறங்குகின்றார்களே. நோன்பு மேற்கொண்டு இன்பத்தை அடையும் தன்மை கொண்ட பெண்ணே, வாசக்கதவை திறந்து வந்து ஒரு வாய் சொல்லாவது கூறு. முற்காலத்தில் திருமாலின் யமனின் வாயில் சென்று விழுந்து இருந்த கும்பகர்ணன் உனக்கு பெருந்தூக்கத்தை தந்து விட்டானா பெண்ணே? சீக்கிரம் வந்து கதவை திற. மனம் கமழுகின்ற துளசி மாலையை அணிந்தவனும் உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கின்ற தன்மை உடையவனுமான திருமாலின் அடியவனாக நமக்கு அனைத்து நலன்களும் இறைவருள் பெருகும். பெண்கள் அணிகலனை அணிந்து வந்து மார்கழி மாத நோன்பு மேற்கொண்டால் அனைத்து புகழும் செல்வமும் கிடைக்கும் என்பதே மார்கழி மாத நோன்பு ஆகும். அம்மா.
மிக சிறப்பு காவ்யா. தாங்கள் நன்றி காவ்யா.
நன்றி அம்மா. நன்றி ஐயா.